Good morning. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீசன் ஒனில் பார்ட் த்ரீ பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக வந்து ஸ்னோ வரும்னு எதிர்பார்த்தேன். ஃபுல்லாக ஸ்னோவே வரலைங்க. ஃபுல்லாக சில்லுன்னு தான் இருக்குது, ஸ்னோவே வரக்கானா. அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தேன், ஸ்னோ வரல. இப்போ வந்து நம்ம ஒன் டே முடிஞ்சிச்சு, நமக்கு ரூம் முடிஞ்சிச்சு, டைம் முடிஞ்சிச்சு. அதான் வந்து கிளம்பலான்னு பார்க்குறேன். சரி ஓகே, எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். கிளம்பிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பஸ்ஸு வந்து புக் பண்ணிடுறோம். கீழே இறங்குறதுக்கு பஸ்ஸு புக் பண்ணிட்டோம்னா, புக் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே எங்கேயாவது போய் சாப்பிட்டுட்டு, சின்னதாக ஏதாவது ஸ்நாக் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு, சப்போஸ் ஈவினிங் டயத்தில் வந்து நைட் இறங்கலான்னு பார்க்குறேன். நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் போல். சப்போஸ் அந்த டயத்துக்குள்ளே ஏதாவது ஸ்னோ வந்துருச்சுன்னா உடனே போய் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஓகே, ரெடி ஆகிட்டு வரேன். குளிச்சு முடித்த உடனே இந்த ஏரியா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, ஒரு மாதிரி இல்லையா, அப்படியே ஊற்று தண்ணி ஊற்றும் பொழுதெல்லாம் அப்படியே சூடாக பறக்குது. அப்படியே நூறு டிகிரி செல்சியஸ் வந்து தண்ணி இருக்குது. அது வந்து இப்போ ஊற்றி இப்போ தான் குளித்தேன். இப்படி இருக்குங்க. குளிச்சு முடிச்சாச்சு, பல்லு விளக்கியாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். சரியான ஒரு குளியல். ஹீட்டாக குளிச்ச உடனே தான் உடம்புக்கு நல்லா இருக்கு. ஹீட்டர் ஆஃப் பண்ணுவாங்க. ஆஃப். இந்த குளிர் வந்து இப்போ நைட்டு மைனஸ் ஃபிஃப்டீன் போயிருந்துச்சு. இப்போ மார்னிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ்ல இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த இடத்த கொஞ்சம் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே நேராக நம்ம பஸ் புக் பண்ணிட்டு அப்படியே ஈவினிங் எக்ஸ்பெக்ட் பண் பண்ணலான்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க என்னென்னா, ஈவினிங் வந்து ஒரு six or seven o'clock போல் நீங்கள் ஸ்னோ எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியாக பேச முடியல, ரொம்ப சில்லுன்னு இருக்குது. சரி ஓகே, இன்னொரு இடத்த கா காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இதான் நான் தங்கியிருக்கிற இடம். அப்படியே பக்கத்தில் இங்கே வந்து உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பேசிவிட்டு அப்படியே நான் கிளம்பலான்னு பார்க்குறேன். நிறைய மேகசின்ஸ் இருக்குது. அண்ட் வந்து நைட் டயத்தில் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாயெல்லாம் கொஞ்சம் இதாயிருச்சுங்க. தேங்காய் எண்ணெய் போட்டு லைட்டாக தேய்ச்சிருந்தேன், கொஞ்சம் பரவாயில்ல. சூரியன் கரெக்டாக இங்கே அடிக்குது. அப்படியே ஞாபகத்தை வச்சு அதாங்க என் பிளான் என்னென்னா, நேராக வந்து சோலாங் வேலிங் போயிட்டு சேம் அதே இந்த ட்ரீஸில் வந்து ஐஸ் இருக்கான்னு பார்க்க வேண்டியதான். ஈவினிங் போயிட்டு ஐஸ் இருக்கான்னு பார்க்க வேண்டியதான். பார்த்துட்டு இப்போது மார்னிங் இப்போ என்ன பிளான்னா, நேராக பேராசூட் கிளைடிங் எதாவது இருந்தால் போயிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே அங்கே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுவோம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா ஏதாவது சுற்றி பார்த்துட்டு அந்த இடத்த மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நம்ம நேராக கிளம்ப வேண்டியதான். ஸ்னோ ஸ்னோ எதிர்பார்த்து தான் வந்தேன். பட் வந்து நம்ம எதிர்பார்த்தது சப்போஸ் ஒரு சில டைம் நடக்காது, என்ன பண்ணுறது.
One cigarette from you. Yes. I finished my other one doesn't have. How's your videos going? My vlog going good?
Yeah nice. Yeah
Thank you. God will bless you.
கொஞ்சம் தூரம் நானும் வந்து பார்த்தா நோஸ் வந்து என்னால் உணரவே முடியலங்க, அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. இங்கே ஒரு கடையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மேகி சூஸ் பண்ணியிருக்கேன். மேகி வந்து ப்ளெயினில் சூஸ் பண்ணியிருக்கேன். கடை பேர் வந்து எல்லாரும் பார்ப்பீங்க, சரியாக வாசிக்க முடியல. சரி ஓகே, உள்ளே போயிட்டு சாப்பிட்டுட்டு பேசுவோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த க்ளவுஸ் போட முடியலங்க, ரொம்ப கச. அண்ட் அந்த அந்த இதை கவர் எடுத்தோடனே இங்கேருந்து அப்படியே இந்த ஃபேஸ் ஃபுல்லாக அந்த ஃபீல் தெரியுதுங்க, இந்த உரையிற மாதிரி ஒரு ஃபீல் தெரியுது. ரொம்ப கிளைமேட் இறங்கிருச்சா என்னன்னு தெரில. நான் வரும்போது மேபி இது ஃபிஃப்டீனாக இருக்கலாம், மைனஸ் ஃபிஃப்டீனாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப இதாகுது. சூடாக ஒரு மேகி சாப்பிட்டா தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன். செம்ம சூடாக இருக்குங்க, ஆனால் ஃபீலே தெரில. மேலே மட்டும் சூடாக இருக்க மாதிரி இருக்குது, ஒன்றுமே தெரிலங்க. ஓகே, ஒன்று எடுத்துப்போம். ஜஸ்ட்டு நம்ம டாப்பாக ஒன்று மாதிரி தான் இருக்குது. இது மேலே சின்னதாக லைட்டாக எண்ணெய் ஊற்றுனாங்க, ஏன்னு கேட்டேன், உறையாமல் இருக்குது இருக்கிறதுக்கு அப்படின்னாங்க.
சூப்பராக இருக்கு. நல்ல குளியல், நல்ல சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. தண்ணி தான் இன்னும் ஐஸ் மாதிரி இருக்கு. அதாவது கோல்ட் ஹாட் வாட்டர் எதுவும் இங்கே இரு இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்றாரு. எப்படி குடிப்போம். ஆ, சரியான கோல்டுங்க, குடிக்கவே முடியல. நல்ல ஒரு சாப்பாடை சாப்பிட்டாச்சு. அடுத்து நம்ம நேராக வந்து இங்கே போக வேண்டியதான். சோலாங் வேலி நேற்றே போயாச்சு, அந்த பார்க் பார்க் போயாச்சு. வேறு ஏதாவது வந்து இடம் இருந்தால் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இப்போதைக்கு நான் ஒயில்டாக இருக்கிற இடத்த பார்த்து போயிட்டுருக்கேன். நேராக போனோம்னா ஒரு View Point இருக்கான், அங்கே போயிட்டு என்னன்னு பார்ப்போம். அப்படியே நான் நடந்து போயிட்டுருக்கேன். நடந்து போகும்போது அப்படியே மேலே வியூ பாருங்களேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல? மணாலியில் இருக்கிற மார்க்கெட் தான் ஏரியா தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த ம மணாலி மார்க்கெட் ஏரியாவை தாண்டி தான் வந்து View Point இருக்குது. அங்கே தான் ரூட் காமிக்குது. ஃபஸ்ட்டு இந்த நம்ம மார்க்கெட் ஏரியாவை ஃபஸ்ட்டு கவர் பண்ணலான் இருக்கேன். போவோம், ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு என்னென்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அப்படியே கவர் பண்ணிட்டே போவோம். எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்வெட்டர்ஸ் அண்டு இது தாங்க இருக்குது. மேலே வந்து சில காஸ்டியூம்ஸ் கடைகள் இருக்குது. அண்டு காஃபி ஷாப்ஸ் நிறைய இருக்குது. ஜூஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஜூஸ் ஜூஸ் கடை. ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வாங்க.
Just fifty best in taste என்னன்னு தெரியலையே. வெண்ணிலா ஸ்ட்ராபெரி, ஓ ஐஸ்கிரீமா? Black black currant, kiwi, vanilla, mango, mango pizza try பண்ணலான்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் வந்து என்ன மைனஸில் போயிட்டுருக்கு டிகிரி, மைனஸ் இப்போது நாலில் இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு வேணாம். இதுக்குள்ளேயே ஒரு மார்க்கெட் மாதிரி போகுது. பார்த்த வரைக்கும் டிஷர்ட்டும் அந்த ஸ்வெட்டர் தாங்க இருக்குது மேக்ஸிமம். பீட்சா ஷாப் ஒன்று இருக்குது. ஒரு டெம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? காப்பிரைட் வந்துருமோ? ஏகப்பட்ட பொருள் விற்கிறாங்க. பட் எனக்கு எதுவும் வாங்குற மாதிரி தெரில, அதான் ஒன்றும் வாங்கலை. ஜஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. அப்படியே வர்ற இடத்துல ஒருத்தர் வந்து கூலிங் கிளாஸ் விற்றுட்டு இருந்தார். எப்படி இப்போ நான் ட்ராவல் விளாகர் ஆகிட்டேன்னா, மு முழுமையான ட்ராவல் விளாகர் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். View Point அப்படியே ஒரு ரோட்டுக்கு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஸ்டன்னாகி நின்ட்டேங்க. ஏன்னு தெரியுமா? கொஞ்சம் பார்க்குறீங்களா? பாருங்கள் எப்படி இருக்கு, செம்மையாக இல்லை? இனிமேல் தான் வந்து வியூ பாயிண்ட்டே போக போகிறோம். அதுக்குள்ளே இப்படி நிறைய சொல்கிறாங்க, நிறைய காமிக்கிறாங்க. பார்ப்போம்.
அங்கேருந்து இப்படியே நடந்து வந்தேன். இங்கே வந்து நின்றுட்டு சும்மா அந்த வியூ பார்க்கலான்னு பார்த்தேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இது View Point இல்லை, ஆக்சுவலாக இன்னும் மேலே போகணும். ஆனால் இப்போயே வந்து ரொம்ப இதாகுது. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு டூ வீலர் ஏதாவது இருந்ததுன்னா, ஃபோர் வீலர் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ரெண்ட்டை எடுத்துகிட்டு மேலே வந்தால் நல்லாயிருக்கும். சரி, ஓகே, போமா. இங்கே இந்த View Point இருந்து நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நடந்து போயிட்டுருக்கேன். இதுவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்றது தெரியும். மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன். மேப்போட எண்டு முடிஞ்சோடனே இங்கேயோட முடியுது இந்த வே. அதுக்கப்புறம் சின்ன படி மாதிரி போகுது. படி மாதிரி போயிட்டு மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது.
Showing in the viewpoint. Someone, it's right here.
Manali view point is there.
So there's no actually, uh, I mean, it's uh, I don't know. Someone put Manali viewpoint on Google, but actually there's there's a viewpoint here you can see.
Okay
It's like a full open viewpoint. I'll show you. It's right over here.
okay. ஆக்சுவலாக வந்து View Point மேலே இருக்குன்றாங்க. ஆனால் கீழே இருக்கவன்ட்ட கேட்கும்போது இல்லை, View Point மாதிரி எதுவும் கேட்டு வந்த மாதிரி தெரில, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
Can stand here and
Oh, this is
huh? This place?
this place.
Yeah, I mean, this is a village, Koshla.
Okay
Here's the viewpoint. See, there is Manali, the Mall Road,
ah okay, Manali mall road.
Old Manali.
Okay,
Uh, these are other villages. There is Shanag, Majaj,
other village. Okay bro,
and that that one there is Friendship Peak.
okay okay, thank you so much bro.
<laughs> No problem. Enjoy.
Okay bro, thank you.
Welcome. Enjoy.
ஆக்சுவலாக வந்து இங்கே ஒரு வில்லேஜ் இருக்கான், இதில் ஒரு வில்லேஜ் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அங்கே ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே பக்கத்தில் ஒரு வில்லேஜ், இங்கே ஒரு வில்லேஜ், இங்கே ஒரு வில்லேஜ் இருக்குது. ஆக்சுவலாக இதைத்தான் வியூ பாயிண்ட்றாங்க. இதைத்தான் ஃபுல்லாக வந்து வியூ பாயிண்ட்றாங்க. வியூ பாயிண்ட்டு சொல்லிவிட்டு பக்கத்தில் வந்து மேப்பில் குறித்து வச்சுருக்காங்க. ஆனால் மேப்பில் பார்க்கும்போது ஸ்டில் இதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்குது. பட் வந்து இதுதான் ஆக்சுவலாக View Point. பார்த்தீங்களா மணாலியோட அழகை பாருங்கள். ஏதாவது மைண்டில் ஏதாவது வேறு ஏதாவது பிஜிஎம் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் ஏதாவது பிஜிஎம் போட்டால் காப்பிரைட் வந்துடும். ஸோ அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ பக்கத்தில் அருவி ஓடுற மாதிரி சவுண்டு கேட்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இங்கே தான் இருக்குது. அதாவது இங்கேருந்து அந்த மலையிலேருந்து பனிமலையிலேருந்து தண்ணி உருகி அப்படியே அந்த தண்ணி வந்து இங்கே இது வழியாக ட்ராவல் பண்ணும்.
View point எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக தேடி வந்தால் எல்லாமே முடியும்னு நினைக்கிறேங்க. நாலு பேர்கிட்ட கேட்டால், இங்கே பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்டால், இல்லை ஆக்சுவலாக வியூ பாயிண்ட்டுன்னு யாரும் வந்ததா இன்னும் தெரில அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி ஏறி வந்து பார்த்தா தான் தெரியும். மேப்பில் வந்து ஒருத்தவங்க இங்கே தான் அப்படின்ற மாதிரி குறித்து வச்சுருந்தாங்க. இந்த மேலே வந்து பார்த்தா தான் தெரியுது இங்கே தான் இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக ஒரு நான் வந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கே ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன். அவர் தான் சொல்கிறாரு, நிறைய பேருக்கு தெரியாது வியூ பாயிண்ட்டு, நான் வாங்க உங்களை கூட்டி போகிறேன்னு சொல்லிவிட்டு அப்படியே கூட்டி வந்தார். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாயிண்ட் பார்த்துட்டு கீழே வந்துட்டு இருக்கீங்க. இந்த மேலே தான் இருக்குது வியூ பாயிண்ட்டு. இந்த படி மேலே ஏறி போயிட்டு அப்படியே இந்த சைடு போயிட்டு சேம் அந்த மேப்பில் காட்டுற மாதிரி மேலே போனால் வியூ பாயிண்ட் அங்கே இருக்குது. பார்த்துட்டேன், கீழே இறங்கி போயிட்டுருப்போம். ஒரு வழியாக வந்து டிக்கெட் வாங்கியாச்சுங்க. ஆல்மோஸ்ட் வந்து நைன் தேர்ட்டி சொன்னாங்க. நைன் தேர்ட்டி கொஞ்சம் குறைச்சி பேசி பார்த்தேன். இல்லை மணாலி டு வந்து நியூ டெல்லி வந்து எப்பயும் போகிற பஸ் வந்து நைன் தேர்ட்டி தான். இது வந்து நான் சொல்கிறது நார்மல் பஸ். பா வால்வோ பஸ்னால் இது மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் டூ தௌசண்ட் அந்த மாதிரி போகுது. ஸோ நம்மளுக்கு அது அவ்வளோ பட்ஜெட் நம்மளுக்கு நம்மகிட்ட இல்லை. நம்ம வந்ததே வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேல வந்து Manali to New Delhi, New Delhi to Madurai எல்லாமே சுற்றி பார்க்குறதுக்கு Chennai to New Delhi, New Delhi to Manali, திரும்ப அகைன் வந்து ரிவர்ஸில் Manali to New Delhi, New Delhi to Madurai, Chennai, Chennai to Madurai, அந்த மாதிரி வந்து பார்க்க தான். நம்ம கையிலேயே five six point five K இருக்கும்போது இதுக்கே ரெண்டாயிரரூவா நம்ம செலவு பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த டிக்கெட் வாங்கிட்டேன். உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். டிக்கெட் வாங்கிட்டேன். இனிமேல் கிளம்ப வேண்டியதான். ஈவினிங் வந்து அந்த சோலாங் வேலியில் போயிட்டு மேக்ஸிமம் ப பனிமழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். அப்படி பெஞ்சிருச்சுன்னா அப்படியே பார்த்துட்டு இருக்க வேண்டியது. ஆ அந்த இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. இப்போ நான் வாங்கியிருக்க பஸ் வந்து நாளைக்கு மார்னிங் லெவன் ஃபா லெவன் ஃபார்ட்டி ஏஎம்னு நினைக்கிறேன். நாளைக்கு மார்னிங்காக வாங்கியிருக்கேன். ஒரு நாள் நம்மளுக்கு டைம் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த வெதரை வந்து பார்த்துட்டு மேக்ஸிமம் இங்கேயே வந்து எனக்கு ஸ்னோ மழை பெஞ்சால் கூட நல்ல நல்லது தான். அதே மாதிரி சோலாங் வேலியில் கூட இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஸ்னோ பெஞ்சால் கூட நல்லது தான். நம்மளுக்கு வந்து கிளிப்பு வேணும். அதே மாதிரி நான் இங்கே ஸ்னோ பார்க்க தான் வந்து உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு தான் நம்ம போகிறோம். ஓகே, மேக்ஸிமம் வரும் வரும்னு நினைக்கிறேன். சப்போஸ் அதை மீறி போயிடுச்சுன்னா நம்ம கையில் இல்லை. நான் இங்கே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து நிறைய மார்க்கெட்ஸ் இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மார்க்கெட்டை விட ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஓ, அந்த மார்க்கெட்டு உள்ளேருந்து வர்ற வழிங்க அது. ஆக்சுவலாக வந்து இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே வர்ற வ- வழி மாதிரி இருக்குது.
சேம் அதே மார்க்கெட் தாங்க. இது முன்னாடி எவ்வளோ கூட்டம் இல்லை, இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குது. திரும்ப இந்த மார்க்கெட் பக்கம் வருமாமா இல்லையான்னு தெரியாது, அதனால் வாங்கிட்டேன். ஒன்று சாப்பிட வேண்டியதான். இந்த இனிப்பு டேஸ்ட் தெரியலங்க, ஜஸ்ட்டு ஐஸ் மட்டும் தான் தெரியுது. இனிப்பு டேஸ்ட் அவ்வளோவா தெரியல, சுத்தமாக தெரியல. ஒருவேளை போக போக திரும்ப என்னன்னு தெரியல. இப்போ தெரியுதுங்க, இப்போ தான் இனிப்பே தெரியுதுன்னா பார்த்துங்க எவ்வளோ கோல்டாக இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து ஒரு டாட் கேம் இருக்குது. இந்த ஹோட்டலில் வந்து நிறைய, ஹோட்டல்னு சொல்ல முடியாது, இந்த ஹாஸ்டலில் வந்து நிறைய எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்காங்க. இங்கே வந்து போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Don't be, அவங்க ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து இதில் எழுதி ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இதான் வந்து அவங்களோட மெயின் போர்டுன்னு நினைக்கிறேன். Archers house, the hidden tribe, டீனா அப்படி எழுதி இது அப்படியே வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். டீம் டிண்டா, அப்புறம் வந்து coffee, H L H G L tea, okay, lemon water. இது மட்டும் வேறு மாதிரி சொல்கிறாங்க, ஆம்லேன்னு சொல்லாமல் பேரந்தான்னு சொல்கிறாங்க. அந்த ஆம்லேட் மாதிரி இருக்குல்ல, ஆஃப் ஆயில் மாதிரி அங்கே இருக்கிறது. அப்புறம் வா வாழைப்பழம், ப்ரெட்டு. ஓ, இதெல்லாம் வேணும்னு சொன்னால் அந்த மாதிரி கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒய்ஃபை பாஸ்வேர்டு பார்த்தீங்களா, குட் ஃபுட். இன்ஸ்டா இருக்குங்க, வேணுன்னா ஃபாலோ பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன ten percent discount on me next visit. Okay okay, next time என்னோட விஸ் விசிட் பண்ணிங்கன்னா இது முன்னாடி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் ஆஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இந்த டாட் கேம் விளையாண்டாச்சு, இதையும் பார்த்தாச்சு. விதவிதமான பொருளாக இருக்குங்க. இவருங்க ட்ரம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இந்த எவ்வளோனா எவ்வளோ தான் ரொட்டேட் பண்ணாலும் திரும்ப அந்த சைடாக நிற்கல அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் வந்து கேரம் போர்டு இருக்குது. இந்த வண்டியிலே வந்து கிளாக் இருக்குது, மங்கி மேலே இருக்கார். இந்த மாதிரி தே இந்த இது நைட்டு வந்து இது தங்கிடுது, காலையில் போயிடுது. இந்த மாதிரி இருக்குது, நிறைய இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய விஷயம் இருக்குங்க.
அண்ட் மணி ஓரளவு இப்போ ஆறு மணி ஆக போகுது. இங்கே இருக்கிறவங்ககிட்ட அப்படியே சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி மேனேஜர்கிட்டையும் ஓனர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தேன். சூப்பராக பழகுறாங்க, நல்லா பழகுறாங்க, நல்ல பீப்புளாக இருக்காங்க. அதே மாதிரி அதை பற்றியும் கேட்டேன், இந்த மெனு பற்றியும் கேட்டேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சும்மா சொன்னேன், என்ன எத்தனை பேர் வராங்க, டூரிஸ்ட் எப்படி இப்படி வராங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்தியன்ஸ் தான் நிறைய வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்பெயின், அதே மாதிரி ஜப்பான்லேருந்து நிறைய வராங்க, வந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம், நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் கேட்டிருக்கேன், அந்த மாதிரி நல்லா போ போயிட்டுருக்கு, இந்த மாதிரி டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ற மாதிரி சொல்லியிருந்தீங்களே, அது அப்படியேடா இன்னொரு வாட்டி திரும்ப வரும்போது அந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆ பண்ணலாம் என்ன இருக்கே அப்படின்ற மாதிரி, இன்றைக்கி திரும்ப வாங்க நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நல்லா பீப்புளாக தான் இருக்காங்க, வாங்க எல்லோரும் தாராளமாக வரலாம். என்னடா ரொம்ப குளிராக அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. நல்லா இயற்கையான குளிர், நல்ல ஒரு குளிர்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணுற இது. மேக்ஸிமம் நீங்கள் சம்மர் டயத்தில் வந்துடுங்க. சப்போஸ் எ எப்போது ஸ்னோ போ பெய்யுதோ அந்த மாதிரி வெதர் பார்த்துட்டு கரெக்டாக பார்த்துட்டு வாங்க. நான் வரும்போது இந்த மாதிரி ஆயிருக்கு. சப்போஸ் நீங்கள் வரும்போது ஏதாச்சும் கரெக்டாக வரணும், கரெக்டாக பார்க்கணும், ஸ்னோவை என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி இதோட இந்த சீசன் ஒனில் எபிசோட் த்ரீ முடியுது. நாளைலேருந்து சீசன் எபிசோட் ஃபோர் பார்ப்போம். எபிசோட் ஃபோர் இல்லைன்னா வந்து இப்போயே கொஞ்ச நேரத்தில் ஏதாவது ஸ்னோ விழுகிற விழுந்தால் பார்ப்போம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா நாளைக்கு எபிசோட் ஃபோர் பார்த்துட்டு நேராக போயிட்டு நாளைக்கு ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி நைட்டு ட்ரெயின் சாரி இன்றைக்கி நைட்டு வந்து பஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இல்லை, அப்படி கிடைக்கல. நாளைக்கு தான் மார்னிங் வந்து லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம் கிடச்சிச்சு. ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அதான் நாளைக்கு போயிட்டு லெவன் ஃபார்ட்டி ஏஎம் போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். நேராக நியூ டெல்லி போக வேண்டியதான். நியூ டெல்லி போகிறப்போ நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். போயிட்டு அப்படியே நேராக சென்னை போயிட்டு அப்படியே நேராக மதுரை போக வேண்டியதான். ஓகே, இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் இந்த வீடியோ எப்படி போயிட்டுருக்கு, நல்லா பேசுகிறேன்னா, எப்படி வ்ளாக் மேக் பண்ணுறேன், கரெக்டாக பண்ணுறேன்னா அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக கமெண்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அண்ட் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். ரொம்ப சென்னையிலேருந்து ஒரு கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து இந்த மாதிரி உங்களுக்காக பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு எபிசோட் ஃபோரில் பார்ப்போம். Thank you.